ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய உற்சாகத்தை இழந்து விடாதீர்கள் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நாம் எந்த ஒரு காரியத்தையும் முழுசாக செய்யணும் அப்படின்னா அதில் உற்சாகம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம அந்த காரியத்தை முழுசாக செய்யறதுக்கு முன்னாடியே நம்மளோட முயற்சியையும் உழைப்பையும் பலத்தையும் முழுசாக அதுக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடியே அதுலேருந்து வெளியே வந்துடுவோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உற்சாகம் இடையில இழந்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த காரியத்தை முடிக்காமையே வெளியே வந்துடுவோம். அதுக்காகத்தாங்க இந்த பதிவு. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற அவசரமான காலகட்டத்தில் நம்ம சின்ன சின்ன வேலைகளை செய்யறதுக்கே உற்சாகம் இழந்து அதில் டென்ஷன்லையும் மன உளைச்சல்லையும் சிக்கிக்கிறோம். அதுக்காகத்தாங்க. எங்கள் ஊரில் ஒரு பாட்டி இருக்குங்க. அந்த பாட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு 90 இருக்கும்னு நினைக்கிறேன். முது கூன், அதாவது எப்படி சொல்கிறது, குனிஞ்ச மாதிரி தான் நடப்பாங்க. ஆனால் அந்த பாட்டி 3 இட்லி 10 ரூபா அப்படின்னு சொல்லி காலையில் எழுந்திரிச்சு சுட சுட அந்த பாட்டினால் எவ்வளோ முடியும் அவ்வளோ மாவை ஆட்டி வச்சுக்கிட்டு 3 இட்லி 10 ரூபாயின்னு சொல்லி விற்பாங்க. நாங்கள் அதை பார்க்கும்போது எனக்கு ஏதாவது என்னோட சின்ன சின்ன வேலைகளே செய்ய முடியாமல் போய் உற்சாகம் இழந்து நம்மளால் இது முடியாதுப்பா அப்படின்னு நான் நினைக்கும் போது அந்த பாட்டியை தாங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த பாட்டியை எப்போவுமே ஆச்சரியமாக பார்ப்பேன். இந்த வயசுலேயும் அவங்க எப்படி இவ்வளோ ஒரு உற்சாகத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. அவங்கள வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பாட்டியை என்னோட இன்ஸ்பிரேஷனாக கூட வச்சுக்கோங்க. ஏதாவது என்னால் முடியல அப்படிங்கும்போது, உற்சாகம் இழந்து போகும்போது இந்த வயசுலையும் அந்த பாட்டி எதுக்காக இப்படியெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பேங்க. இதுக்கு ஒரு கோட்ஸ் கூட இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, உன்னால் நடக்க முடியல அப்படின்னா, அதாவது உன்னால் ஓட முடியல அப்படின்னா நடந்து போ, உன்னால் நடக்க முடியல அப்படின்னா தவழ்ந்து போ, உன்னால் தவளக்கூட முடியல அப்படின்னா கொஞ்சம் நகரு, அதாவது இயங்கிட்டே இரு அப்படிங்கிறது தாங்க இதுக்குண்டான அர்த்தம். நம்ம வந்து எந்த நிலைமையில இருந்தாலும் அதில் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும். அதில் நம்ம மனசில் ஒரு உற்சாகம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த இது நம்மளோட இருக்கிற நிலையிலிருந்து நாம் எப்படி நம்மளை மேலே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத யோசித்து அந்த இயங்கிறத வந்து நம்ம அதிகப்படுத்திக்குவோம். அதுக்காகத்தாங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, எங்கள் பாட்டி கூட ஆடு மாடெல்லாம் வச்சுருப்பாங்க. காலையில் 4 மணிக்கு, அதனால் 4 மணிக்கே எழுந்திரிச்சு பால் கறக்கணும், அந்த பாலை கறந்து எல்லாத்துக்கும் ஊற்றணும், அந்த மாதிரி நிறைய வேலை செய்வாங்க. எங்கள் பாட்டியும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இவங்க எந்திரிச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஆடு மாடு அவங்களுக்கு வயசாயிருச்சு, ஒரு 80 வயசு பக்கம் ஆனதுக்கப்புறம் ஆடு மாடெல்லாம் வேண்டாம்னு சொல்லி எங்கள் வீட்டில் விற்க சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா மாமாவெல்லாம். அதுக்கப்புறம் அவங்க விற்றதுக்கப்புறம் எந்த வேலையுமே இல்லை, எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு வீட்டில் இருக்க வேண்டிய வேலை தான். இருந்தாலுமே எங்கள் பாட்டி வந்து 4 மணிக்கே எந்திரிச்சு அதோட வேலைகள்லாம் செஞ்சுட்டு எப்பவும் போல் 8 மணிங்கும் போது சாப்பாடாக்கி அவங்க வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இவங்களால, அதாவது நம்மளால நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லை. இப்போ ஒரு நாள் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 6 மணிக்கு எந்திரிக்கிற ஆளுக நாம ஒரு 8 மணி வரைக்கும் கூட தூங்கிடுவோம். என்ன இன்னைக்கு லீவு தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்க வாழ்க்கையிலேயே அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கிறாங்க. அந்த வேலையும் இனி இல்லை அப்படிங்கும்போது நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எந்த இதுவும் இல்லைங்க. எப்பவும் போலயே 4 மணிக்கு எந்திரிச்சு அவங்களோட வேலைகளை முடிச்சிருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு இப்போதாங்க புரியுது. நம்ம வந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும், நம்மளோட உற்சாகத்தை இழக்கக்கூடாது. நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும், நம்மளோட உற்சாகம் இருக்கிற வரைக்கும், இயங்குற தன்மை இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்மளால எல்லாத்தையும் சாதிக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு உதவியாகவும் இருக்க முடியும். நமக்கும் நாம இந்த வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்துட்டு போக முடியும் அப்படிங்கிறது எனக்கு அப்போதாங்க புரிஞ்சுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடிசன் வந்து பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆயிரம் முறை தோற்று போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அவர் ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ முறை முயற்சி செஞ்சிருக்கிறாரு, 1000க்கு மேலே முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அந்த 1000 தடவை அப்படிங்கிறத அவர் யோசிச்சிருந்தாரு அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அவர் வந்து யோசிச்சிருந்தாரு அப்படின்னா அந்த 1000த்தை தாண்டி அவர் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அவரோட எண்ணமெல்லாம் தோல்வியிலிருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு அதாவது உற்சாகத்தை தோல்வியிலிருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்கும் போது அதில் கிடைக்கிற உற்சாகமே தனிதாங்க. அதாவது உற்சாகத்தோடு நாம் வேலை செஞ்சோம் அப்படின்னா தோல்வியோட அது வெற்றிக்கான ஒரு பாதையாக தாங்க தெரியும். அதை தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். நீங்களும் உற்சாகம் இழக்கும் போதெல்லாம் உங்களுக்கும் யாராவது இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷனாக யாராவது இருப்பாங்க, அவங்கள ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது உங்களால் 50 மீட்டர் தூரம் ஓட முடியும் அப்படின்னா நீங்கள் ஏன் 10 மீட்டர் வேகத்தில் ஓடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தாங்க என்னோட கேள்வி. இதை நான் எனக்குள்ளேயும் கேட்டுக்குவேன், நீங்களும் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எந்த சூழ்நிலையில் நீங்கள் உற்சாகத்தை இழந்தாலும் இந்த விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உற்சாகம் இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நம்மளுக்கு மகிழ்ச்சி இல்லாததான் மாறிடும். அதனால உற்சாகத்தை இழக்காதீங்க. நம்மளோட முழு முயற்சியையும் பலத்தையும் நம்மளோட உழைப்பையும் அதில் ஒரு காரியத்தில் போடுறதுக்கு முன்னாடி உற்சாகம் இல்லை அப்படின்னா அதை முழுசாக நம்ம செய்ய மாட்டோம். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அதில் முழு முயற்சியை போட்டுட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா அதில் தோல்வி வந்தால் கூட அது உங்களுக்கு வெற்றியாக தாங்க தெரியும். அதை தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். எந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உற்சாகத்தை மட்டும் இழக்காதீங்க. அது ஒன்று தாங்க நம்மளை உயர்த்தக்கூடிய ஒரு ஆயுதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.